கர்ப்ப காலத்தில் பனிக்குட நீர் வந்து குறைவாக இருக்குது அப்படின்னாலும் சரி, இல்லை பனிக்குட நீரை வந்து கரெக்டான அளவில் நம்ம மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும்? நாளைக்கு 2.5லேருந்து 3 லிட்டர் தண்ணி வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து குடிக்கணும். கிளாஸில் சொல்லணும் அப்படின்னா ஒரு 8 to 12 class தண்ணி நீங்கள் வந்து டெய்லி கண்டிப்பாக வந்து குடிக்கணும். தேங்காய் தண்ணி வந்து எடுத்துக்கலாம், மோர் எடுத்துக்கலாம், சூப்பு, பால், ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். எலுமிச்சைப்பழ ஜூஸ், ஸோ இதெல்லாமே வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். நீர்ச்சத்து நிறைந்த பழங்கள் மற்றும் காய்கறிகள் எடுத்துக்கலாம். பழங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தர்பூசணிலலாம் வந்துட்டு நிறையவே நீர்ச்சத்து இருக்கு. ஸோ தர்பூசணி பழம் எடுத்துக்கலாம், ஸ்ட்ராபெரி எடுத்துக்கலாம். காய்கறிகளில் வெள்ளரிக்காய், தக்காளி, ஸோ இதெல்லாமே வந்து நிறைய நீர்ச்சத்து நிறைந்ததுதான். ஸோ இந்த மாதிரியான காய்கறிகள் வந்து எடுத்துக்கலாம். நல்ல ஹெல்த்தியான உணவு முறைகளை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. அன்ஹெல்த்தி ஃபுட்டெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிருங்க. ஸோ புரதம் கிடைக்கக்கூடிய இந்த முட்டை வந்து எடுத்துக்கலாம். முட்டை, பன்னீர், பருப்பு வகைகள் வந்து எடுத்துக்கோங்க. அதே மாதிரி நல்ல கொழுப்பு பார்த்தீங்க அப்படின்னா இந்த முந்திரியிலலாம் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ முந்திரி எடுத்துக்கலாம், அவகடா எடுத்துக்கலாம், வேர்க்கடலையும் எடுத்துக்கலாம். ஆனால் இந்த ஜங்க் ஃபுட்டை மட்டும் அவாய்ட் பண்ணிடுங்க. அதாவது ஃபாஸ்ட் ஃபுட் அப்படின்னு சொல்லுவோம்ல, ஸோ வெளியில் வாங்கி சாப்பிட்றது, அன்ஹெல்த்தி ஃபுட், இதெல்லாம் வந்து கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிடுங்க. உப்போட அளவையும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பனிக்குட நீரோட அளவும் வந்து கொஞ்சம் கரெக்டாக மெயின்டைன் ஆகும்.